Friends, welcome to RUTHIKA'S kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் வந்து பார்த்திங்கன்னா சத்து மாவு முப்பத்தி ரெண்டு பொருள் சேர்த்து அரைக்கிறேன்னு சொல்லியிருந்தேனே சொல்லியிருந்தேன்ல, அந்த பொருள் என்னென்னங்கிறத இன்றைக்கி நான் சொல்ல போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது வந்து ராகி, இது வந்து சாம அரிசி, இது வந்து மூங்கில் அரிசி, இது வந்து பார்த்திங்கன்னா பூங்கார் அரிசி, இது வந்து மாப்பிள்ளை சம்பா அரிசி, இது வந்து கைக்குத்தல் அரிசி, இது வந்து சிகப்பரிசி, இது வந்து கவுனி அரிசி, கருப்பு கவுனி அரிசி, இது வந்து பச்சை பயிறு, திணை, வரகு, கருப்பு கொண்ட கடலை, வெள்ளை சோளம், கம்பு, இது வந்து கோதுமை, கொள்ளு, இது வந்து பார்த்திங்கன்னா சாம அரிசி, இது வந்து வெள்ளை வெள்ளை பார்லி பார்லி இது வந்து பார்லி, ஏலக்காய், முந்திரி, பாதாம், இது வந்து பார்த்திங்கன்னா ஆளி விதை, இது வந்து க கிருணி பருப்புன்னு சொல்லுவாங்க, கிருணி பருப்பு, இது பூசணி பருப்பு, இது பாதாமு, இது வேர்க்கடலை, இது ஓட்ஸு, பொட்டுக்கடலை, வால்நட்டு, இது வந்து பார்லி. பார்லி வந்து கொஞ்சம் நமக்கு வந்து திக்னஸ் கொடுக்கறதுக்காக.
ஜவ்வரிசி திக்னஸ்க்காக.
அப்புறம் வந்து மக்காச்சோளம் எடுத்திருக்கேன். அடுத்து வந்து சுக்கு எடுத்திருக்கேன். அவ்வளோதாங்க, முப்பத்தி ரெண்டு பொருள் சேர்த்துருக்கேன். முப்பத்தி ரெண்டு பொருளையும் உங்களுக்கு சொல்லிட்டேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த பொருள் இந்த இத்தனை பொருளெல்லாம் போட்டு தான் நான் சத்து மாவு செஞ்சு கொடுத்துட்ருக்கேன். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் நம்பர் கொடுக்குறேன், வாட்ஸ்அப் ஆர்டர் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம். Thank you for வாட்சிங்.